இன்னைக்கு பன்னீரை குளிக்க வைக்கலான்னு காலையிலேயே அவனுக்கு நல்லா மொறு மொறுன்னு ரெண்டு தோசையை சுட்டு போட்டு ரெடி பண்ணி வச்சா ஆளை காணோம், எங்கேயோ ஓடிட்டான். இந்த கிளைமேட்டுக்கு அவனுக்கு பச்சை தண்ணி ஊற்ற வேணாம்னு சுடு தண்ணிலாம் காய வச்சு வச்சிருக்கேன், ஆளை காணோம். மாட்டினானா அவ்வளவுதான்.
A few moments later.
இது பண்ணி வேணாம்.
சிக்க மாட்டேன்டா இந்த கைப்புள்ள, இந்த ஓடிட்டல்ல. அக்கா ப்ளீஸ்க்கா, குளிக்கலாம் மாட்டேன்க்கா, என் காலி பண்ற.
ஒரு வழியா மாட்டிக்கிட்டியா? வா போய் குளிக்க போலாம். நான் பன்னீர் ஒரு வாரமா குளிக்கல, மழைனால. இன்னைக்கு குளி வைக்கலாம் பார்த்தா இந்த மாதிரி அடம் பிடிக்கிற. வா போலாம், வீட்டுக்குள்ள வா.
நான் வரேன் வரேன், பொறுமையா தான் வருவேன். ம்,
வா போலாம், வாடியா.
இல்லைன்னா நான் வர கூட மாட்டேன், தெரிஞ்சுக்கோ.
ஒழுங்கா மழையா இல்லைன்னா சாத் சாத் சாத்திடுவேன், வந்துடு ஒழுங்கா. பாத்தியா? வா
எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது. நீ என்னமோ ரெண்டு அடி அடிச்சுட்டு பெருசா பீத்துற.
போ போ, வாங்க.
வந்துட்டு தானே இருக்கேன்.
வா வா. இல்ல
சரி, இனிமே வேலைக்கு ஆகாது. சுடு தண்ணியா? எது அந்த கோயில வேக வைப்பாங்களா அந்த தண்ணியா?
தண்ணி தண்ணி ரொம்ப சூடாலாம் இல்ல, லைட்டா தான் இருக்கு. ஒழுங்கா குளிச்சிடு.
அந்த வேலை அந்த கோழியை சாப்பிடும் போது அப்படி இருக்கும். எனக்கும் அது என்ன பண்றோம் ஒரு பயம்தான். ஏன்னா என்கிட்ட நாலு லெக் பீஸ் இருக்கு. மழை நேற்று தான் ஊத்திச்சு, லைட்டாக தான் அந்த சூரிய பையன் வெளியே வந்தான். அதுக்குள்ள இப்படி ஒரு நிலைமை எனக்கு. ம், எல்லாம் சொல்லணும் சொல்லணும். டே எஸ்யூ என் சன்னே, உனக்கு இருக்குடா. என்ன பண்றோம் மொத்தம் பாரு. என்ன க்ளவுஸ் எல்லாம் மாட்டுற, ஆப்ரேஷனா பண்ண போற?
என்ன பண்ணி ஆரம்பிக்கலாமா?
உனக்கு என்ன ஈஸியா சொல்லிட்ட, எனக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும்.
பண்ணி இவ்வளவு நேரம் ஆட்டை காட்டியிருந்தேன், இப்ப பாரு எப்படி வந்து உக்காந்துருக்க சைலண்டா.
வேற வழி என்ன விட்டாதானே என்ன பண்றது, என் நிலைமை அப்படி இருக்க.
என்ன பண்ணி ஜாலியா இருக்கா? சமத்தா குளிச்சுன்னா சூடா சிக்கன் சூப் பண்ணி தருவேன், ஓகேவா? அடம் பிடிச்சுன்னா எதுவுமே கிடையாது உனக்கு.
ஆஹா, சிக்கன் சூப்பா? நீ என்ன வேணா பண்ணிக்கோ, எனக்கு ஒரு பிரச்சனை. சிக்கன் சூப் மட்டும் எனக்கு கொடுத்தோம். லெஃப்ட்ல புசே, ரைட்ல புசே, ஏ காது குளிக்கிறத கொஞ்சம் சுகமா தாயா இருக்கேன். இனிமே டெய்லியும் குளிக்கணும். கோழி சூப்பு கொடுத்தா.
ஆனந்த குளியல் நல்லா சில்லு சில்லுன்னு போதும். எவ்வளோ தண்ணி தான் ஊற்றுவே? சளி பிடிச்சின்னு அப்புறம் ஊசி போட வைப்பீங்க. போதும்.
பன்னீர் ஒரு பழமொழி இருக்குடா, அதை ஒண்ணு வச்சு நான் டெஸ்ட் பண்ண போறேன். நாய் வாழை நிமித்த முடியாதுன்னு சொல்லுவாங்கன்னா இங்க பாத்தியா?
இவ்வளவு பெரிய கோடீஸ்வரர் வீட்டுல பிறந்து இதுக்கெல்லாம் போய் அழுகலாமா?
நீ நல்லா போற, நிமித்த முடியாதுண்ணா, நிமித்த முடியாது தான்.
ஆங்கில பார்த்தா தாண்டா காமெடியா இருப்பேன், கிட்டத்துல பார்த்தா டெரரா இருப்பேன்டா, டெரரா.
ஒரு வழியா குளிச்சுட்டு பன்னீர் வா தொடக்கலாம். இப்பதான் பன்னீர் ஃப்ரெஷ்ஷா இருக்க நீ. இன்னும் கொஞ்ச நேரத்துல சூடா சூப் பண்ணி தரேன் சரியா?
செமிச்சிடுறேன் இருங்க, லேட் ஆகிக்கிட்டே போறீங்கல்ல.
இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுமா? சரி சரி, நான் வெயிட் பண்றேன். நீ சட்டு புட்டுன்னு வேலையை ஆரம்பி. அந்த காதுல அந்த காதை லைட்டாக தேய், அங்கதான் ஜில்லுன்னு ஆயிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இது முடியும் இல்லை, இது முடிய போகிறதும் இல்லை. இது வாரம் வாரம் ஒரு வாட்டி நான் அனுபவிக்கிறேன் தெரியுமா?
பன்னீர் இப்பதான் குளிச்சு ஃப்ரெஷ்ஷா இருக்கான். அவனை வெளியே விட்டோம்னா அவன் ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாடிட்டு ஃபுல்லா மண்ணாயிட்டு வந்துருவா திருப்பி. அதனால ஃபர்ஸ்ட் கேட்டை லாக் பண்ணிடுறேன். பன்னீர் உனக்கு கொஞ்சம் ஸ்பெஷலா வாங்கிட்டு வந்திருக்கேன், என்னன்னு சொல்லு. இங்க பார், இந்தா போட்டுக்கோ. ஆட்டு பார்க்கலாம்.
என்னது இது எனக்கா?
ஆட்டு
இது நேருக்கா வில்லேஜ் கவு மாதிரி இருக்கே. இனிமே எங்க போனாலும் டிங் டிங் சவுண்ட் வரும்.
One hour later.
அக்கா
வரேன்டா.
இந்தாக்கா சிக்கன். சிக்கன் வச்சு என்னக்கா பண்ண போறீங்க?
பன்னீருக்கு சூப் பண்ணலான்னு இருக்கேன்டா.
பன்னீருக்கு சூப்பா?
ஆமாடா. சரிடா, நீ வண்டி எடுத்து சீக்கிரம் போயிடா, வண்டியை பார்த்தா விடவே மாட்டான்.
ஆ சரிக்கா.
நான் சொன்னேன்ல, அப்படியே கேட்டியா?
ஐயோ
போயிடா பன்னீர், பாய்.
போலாமா ரவுண்டு? பன்னீர் எனக்கு கொஞ்சம் சூப்பு வைடா. நல்லா வெள்ளையா இருக்குடா, முத்த கொடுக்கணும் போல இருக்குடா உன்னை பார்த்தா.
மொத்தம் ஒரு போறியா? அதுக்குள்ள வீட்டுக்கே வந்துட்டேன். போடா டேய், இதெல்லாம் ஒரு ரவுண்டடா. நான் வண்டி விட்டு இறங்க மாட்டேன்டா. இந்த கவுண்டில் இறங்க முடியாதுடா, என்ன இறங்க முடியாது. அவன் ஒரு ரவுண்டு கூட்டும்போது சொல்லிட்டே தள்ளாதீங்களா என்ன. அவனை தோட்டி வர உள்ள இருக்கட்டி வண்டியை பஞ்சர் பண்ணுறேன்.
பன்னீர் ஆரம்பிக்கலாமா? சிக்கன் சூப் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு லிட்டர் தண்ணி ஊத்திக்கலாம்.
இப்போதான் நீ தண்ணியே ஊத்துற, இதுக்கப்புறம் எப்போ வந்து எப்போ நீ எனக்கு கொடுப்ப? எனக்கு தூக்கமே வந்துச்சு போ.
ஒரு கப் போன்லெஸ் சிக்கன் போட்டுக்கலாம்.
ஆமா ஆமா, போட்டுக்கலாம் போட்டுக்கலாம்.
சிக்கன் நல்லா கொதி வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த கிளைமேட்டுக்கு சளி பிடிக்காம இருக்க கொஞ்சம் இஞ்சி போட்டுக்கலாம். பீன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட கேரட்டு இல்லை பூசணிக்காய் இருந்தால் நீங்கள் அதை கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஆஃப் தக்காளி போட்டுக்கலாம். பன்னீர் உனக்கான சூப் கொதிக்க கொதிக்க ரெடி ஆயிட்டு இருக்கு.
சொல்லு, சிக்கன் சூப்புன்னு சொல்லிட்டு ஃபுல்லா வெஜிடபிளா போட்டுட்டு இருக்க.
ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரை ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா தூக்கம் வருது. இப்பதான் உன்னை கிண்ட சொல்றாங்களா அந்த சவுண்டு பேர்.
லைட்டா மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி தூவிக்கலாம். பன்னீர் உனக்கான சூப் ரெடி ஆயிடுச்சு. ஆற வச்சு கொடுக்குற சரியா?
சரி சரி, நான் வெயிட் பண்றேன்.
நல்லா வாசனையா இருக்கு பன்னீர்.
Five minutes later.
இந்தா பன்னீர் சூப் சூடு ஆறிடுச்சு, குடி. பன்னீர் சூப் குடிச்சிட்டு எங்க போகணும்னு தெரியும்ல உனக்கு?
தெரியும் தெரியும், அஞ்சு மணிக்கு தான் நான் வாக்கிங் வருவேன். சரியா? சூப்பு நல்லா இருக்கு. Thank you, என் தாயை ஓவர் டேக் பண்ணிட்ட கனி.
A few moments later.
நான் பன்னீர் வாக்கிங்லாம் போயிட்டேன். பன்னீர் ஏன் இப்படி திரும்பி உட்காந்துருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா? திரும்ப பன்னீர் காட்டலாம். இங்க பாருங்க, உங்களுக்கு இதுல என்ன தெரியுதுன்னு கமெண்ட் பண்ணுங்க.
Three hours later.
Night ஆனா போதும் பன்னீரோட ஃப்ரெண்டு ஜான் வந்துடுவான். ஒரு எலியை பிடிக்கிறதுக்கு ரொம்ப நாளா ட்ரை பண்றாங்க. அதுவே வயசான எலி, அதை கூட இவங்க ரெண்டு பேரால இன்னும் பிடிக்கவே முடியல.